Madurai யில் தமுக்கம் மைதானத்தில் நடந்த புத்தக கண்காட்சியோட பார்வை தாங்க இது. இதில் என்ன பெரிய இதுன்னா, இந்த தடவை ஸ்டால் எல்லாமே வந்து ஃபுல் ஏசி, நல்லா பார்க்குறதுக்கும் இடைஞ்சல் இல்லாத ஒரு இடமா இருந்தது. எப்பயும் வந்து மண்ணுக்குள்ளேயோ அந்த மாதிரி கீழே கார்பெட் போட்டிருந்தாலும் தூசெல்லாம் பறக்கும். இது அப்படி கிடையாது. அழகாக டைல்ஸில் நம்ம நடக்கிறோம். உள்ளே ஃபுல்லாக லைட்ஸு, ஏசி, நமக்கு பார்க்குறதுக்கும் சரி வாங்குறதுக்கும் சரி அவ்வளோ அழகான இடம் இது. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். பரவாயில்ல, நம்ம Madurai யில் இவ்வளோ அழகாக வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது தான் புத்தக கண்காட்சி. இருந்தாலும் இந்த வருஷம் நான் அந்த இடையில ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் போகலை, இந்த வருஷம்தான் போயிருக்கேன். அதனால் எனக்கு வந்து இது ரொம்பவே புதுசாக இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. நல்லா பிள்ளைங்க வந்து பார்க்குறதுக்கும் சரி அவங்களுக்கு வாங்குறதுக்கும் வந்து டயர்ட் ஆகாமல் இருந்தாங்க. லாஸ்ட்டு நான் பாப்பாவை மட்டும் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு போனப்போ ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதால் தாங்கவே முடியல அந்த டஸ்ட்டுலாம். இப்போ சூப்பராக இருக்குங்க. இது புக்ஸு மட்டும் இல்லை, அது மாதிரி நமக்கு எப்பயுமே அந்த ஃபுட் ஸ்டால்லாம் இருக்கும்ல, இருந்தது. பட் நாங்கள் அதை எதையுமே நான் உங்களுக்கு கவர் பண்ணவே கிடையாது. இந்த புக் ஸ்டால் ஃபுல்லாக நெடுக ரெண்டு ரவுண்டு சுற்றினோம்னு வைங்களேன், அதுவே ஒரு எத்தனை மணி நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம். அவ்வளோ புக்ஸ் இருக்குது. நமக்கு தேவை நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டு, உள்ள பசங்களுக்கு என்ன பிடிக்குது, அவங்க என்ன மாதிரி வாசிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு எதுனாலும் சரிங்க. வருஷத்தில் ஒரு தரம் புத்தக கண்காட்சி நடக்குது. இந்த வருஷத்தில் ஒரு தரம் நடக்கும்போது நம்ம ஒரு புக்கு ரெண்டு புக்கு வாங்கினாலும் சரிதான், இல்லை லட்சக்கணக்கில் வாங்கினாலும் ஆயிரக்கணக்கில் வாங்கினாலும் சரிதான், நம்ம எவ்வளோ வாசிக்கிறோமோ அதை பொறுத்து வாங்கிக்கலாம். இந்த டைம் வந்து நான் ஒரே ஒரு புக்கு தான் வாங்கினேன். ஆனால் என் பசங்களுக்கு நிறைய புக்ஸ் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணாங்க. அவங்க ஒன்று கலரிங் பண்ணுறதுக்காக என் பையன் எடுத்தான், மற்றதெல்லாம் ரீடிங் புக்ஸு. பாப்பா நிறைய நாவல், சிறுகதை எல்லாமே குட்டி குட்டி ஸ்டோரிஸ் இருக்குது குழந்தைங்களுக்கானது, அதெல்லாம் எடுத்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இயல்வகையில் இது வந்து பாரம்பரியமான விதைகள் இருக்குங்கள்ல, அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கார்டனில் போட்டிருக்கேன்.